Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்கள் இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தாம்பாளத்தட்டு தான். இது அந்த காலத்து தாம்பாளம், இப்போ உள்ளது கிடையாது. நல்ல அழுத்தமாக உள்ள தாம்பாளம், நல்ல ஒரு அடி கிட்ட வரக்கூடியது. சுற்றிலும் அந்த வரும்பெல்லாம் கம்பி கொடுத்து மடக்கி விட்ருக்காங்க. பின்னாடி வந்து அந்த மெழுகோடையே இருக்குது. நான் வாங்கிட்டு அந்த வாக்கில் போட்டிருக்கேன். வாஷ் பண்ணோம்னா இன்னும் நல்லா பளபளன்னு இருக்கும். இந்த பீஸ் வந்து 1300 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 1300. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு முளைப்பாரி செட்டு தான். 4 பீஸ் இருக்கக்கூடிய செட்டு, ஒரே மாதிரி இருக்கக்கூடியது, நல்ல கண்டிஷனில் உள்ளது. முளைப்பாரி போடுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல மல்டி பர்பஸாக அதை ஒரு ஸ்டாண்டு மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் வந்து 3.75 இன்ச்சுக்கு 3.75 இன்ச்சு இருக்கக்கூடியது. எல்லாமே ஒரே மட்டமாக ஒரே ஷேப்பில் இருக்கக்கூடியது. டிசைனும் ஒரே டிசைனு, எல்லாம் ஒரே பேட்டர்னு. இது குழி வந்து ஆழமாக இல்லை, நார்மலான ஷாலோவாக தான் இருக்குது. வித்தியாசமான நல்ல பளபளப்போடு இருக்கவும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து வெயிட் ரேட்டுக்கு கொடுக்குறேங்க. இது 4 பீஸும் 3.5 கிலோ இருக்குது. கிலோ 1400 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு 4 பீஸும் 4900 ரூபா வருங்க. அடுத்ததாக பார்க்குறது இதுலேயே வந்து டிசைனை க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. மேலேயும் கீழேயும் உங்களுக்கு ஒரு சந்தனப்பலா மாதிரியான டிசைனில் தான் இருக்கிறது. நடுவால் குழி இருக்கும். கொஞ்சமாக தான் மண் போட்டு நம்ம முளைப்பாரி வைக்க முடியும். நம்ம ஒரு சாஸ்திரத்துக்கு வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு கிளாஸில் உள்ள ஒரு ஜூஸர் தான். சின்ன சைஸு, ஏற்கனவே நம்ம போட்டிருந்ததை விட சின்னது. லெமன் புளியறதுக்கு வச்சுக்கக்கூடியது. 3 இன்ச்சு சைஸ் உள்ளது. இதெல்லாம் வின்டேஜ் ஆன்டிக் அப்படிங்கிற கேட்டகரியில் கலெக்ட் பண்ணுறது தான். 550 ரூபான்னு விலை கொடுக்குறேன். அடுத்தா பார்க்குறதும் ஒரு கிளாஸில் உள்ள சின்ன ஒரு ஐஸ் பக்கெட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கிறத. அந்த மாதிரி ஐஸ் பக்கெட்டோட பேட்டர்னில் ஒரு மினி சைஸ் இது. அதுலேயும் இதில் கொஞ்சம் வித்தியாசமாக அந்த வரும்பில் வந்து கண்ணாடியிலேருந்தே ஏதாவது ஆயிலெலாம் ஊற்றுனா பூர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி ஒரு காடி மாதிரி கொடுத்துருக்குறாங்க கிளாஸ்லேயே. இதுவும் கொஞ்சம் வித்தியாசமான பீஸ். இதுவும் வந்து உங்களுக்கு 550ன்னு விலை கொடுக்குறேன். சைஸ் வந்து 2.5 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு சைஸ் உள்ளது. அடுத்தா பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு பிளேட்டு தான். ஒரு 3 பிளேட்டு செட்டாக போட்டிருக்கேன். ஒன்று ஒன்றுமே வேறு வேறு கலர். ஒன்று ப்ளூ கலரு, அடுத்த லேசாக ஒரு லைட் ப்ளூ கலர் மாதிரி இருக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது ஒரு பச்சை கலரில் உள்ளது. மூணுமே உங்களுக்கு 3 சேர்த்து தான் விலைக்கு கொடுக்குறேன். மூணு உங்களுக்கு 1350 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன். இந்த பெரிய சைஸ் வந்து, சின்ன சைஸ் வந்து 8 இன்ச்சு இருக்கக்கூடியது. அதுலேயே பச்சை வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் 8.5 இன்ச்சு இருக்கக்கூடியது. மற்ற 2 பிளேட்டும் 8 இன்ச்சு இருக்கக்கூடியது. இந்த மூணும் சேர்த்து செட்டாக விலைக்கு கொடுக்குறேன் 1350 ரூபா. அதாவது ஒரு பிளேட் வந்து 415 விலைக்கு கொடுக்குறேங்க. 1350 இந்த 3 பிளேட்டும்.
அடுத்ததாக பார்க்குறது வந்து உங்களுக்கு இதெல்லாம் வாங்குற இடத்துல பிளேட்டெல்லாம் வாங்குற இடத்துல விலை கூட, அதனால தான் நம்ம செட்டாக மூணு மூணாக போடுறோம். அடுத்தா பார்க்குறது மங்கில் இருக்க ஒரு ப்ரௌன் கலரில் இருக்கக்கூடிய சின்ன ஒரு பாக்ஸ் தான். இதுவும் வந்து நல்ல ஒரு மினியேச்சர் செட்டுக்கு உள்ள பீஸ் மாதிரி வித்தியாசமான பீஸு. ரொம்ப கிடைக்கிறதில்ல, கிடைக்க கிடைக்க போட்டுட்ருக்கோம். சைஸ் வந்து 3 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு உள்ளது. இதில் உங்களுக்கு மூடியில் கொஞ்சம் கண்டிஷன் பார்த்துக்குங்க, இதில் எப்படி இருக்கோ அப்படியே தான் வரும். இது வந்து பீஸ் வந்து 650 650ன்னு விலைக்கு கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது மங்கில் ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு மங்கு பாத்திரம் தான். நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரு கோலமாவெலாம் வச்சு நம்ம கோலம் போடுறதுக்கு அந்த மாதிரி பர்பஸ்க்கு, இல்லை ஏதாவது ஊறுகாலாம் எடுத்து டைனிங் டேபிளில் வைக்கிறதுக்கு அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். 3.5 இன்ச்சுக்கு 3.5 இன்ச்சு சைஸ் உள்ளது. அது வந்து 400 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 400ங்க. ஹைட்டும் 3.5 இன்ச்சு, அகலமும் 3.5 இன்ச்சு இருக்குது. நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸு. அடுத்தா பார்க்குறதும் மங்கில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன எண்ணெய் தூக்கு மாதிரி, கோயிலுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போனோம்னா எண்ணெய் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கக்கூடிய சின்ன சைஸில் உள்ளது. ஒரு 200 ml தான் பிடிக்கக்கூடியது. 3 இன்ச்சு ஹைட்டு, 2 இன்ச்சு அகலம் உள்ளது. இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. 650ன்னு விலை கொடுக்குறேன், 650 ரூபா. அடுத்ததாக பார்க்குறதும் மங்கில் இருக்கக்கூடிய ஒரு பாத்திரம் தான். எல்லாமே பார்த்து பார்த்தா நம்ம எடுத்துகிட்டு வரோம். வித்தியாசமான இதுகளை போடணும் காமிக்கணும் வீடியோவில் அப்படிங்கிற மாதிரி ஸ்டிக்கரோடு இருக்கக்கூடியது எல்லாமே. அடுத்து இது மங்குல வந்து ஒரு சின்ன பவுல் தான், நல்ல மூடியோடு இருக்கக்கூடியது. யூஸ்வலாக மூடியோடு கிடைக்காது, நம்ம தேடி பார்த்து அதுக்கு கரெக்டாக பொருந்துற மாதிரி மூடியோடு எடுத்து போட்டிருக்கோம். இது சின்ன பவுல், நம்ம வெஞ்சனம்லாம் வச்சு இல்லை சட்னி எல்லாம் வச்சு நம்ம டைனிங் டேபிளில் வைக்க யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் 2.5 இன்ச்சு ஹைட்டுக்கு 4 இன்ச்சு அகலம் உள்ளது. 650 ரூபா, 650ன்னு விலை கொடுக்குறேங்க. ஹைட் வந்து 2.5 இன்ச்சு, 2.75 இன்ச்சு வரக்கூடியது. அகலம் வந்து நல்லா 4 இன்ச்சு இருக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது ரோஸ்வுட்டில் உள்ள ஒரு பெட்டி தான். ரோஸ்வுட் மரம் கொஞ்சம் காசு கூட தான், தேக்க விட கொஞ்சம் காசு கூட தான் வரும். இது அஞ்சரை பெட்டி பாக்ஸ் மாதிரி இருக்கக்கூடியது தான். ஆனால் ரொம்ப டிவிஷன்லாம் இல்லை. நம்ம வந்து ஒரு கல்லா பெட்டி மாதிரி நம்ம பணம்லாம் வச்சோ இல்லை நகை வச்சோ பீரோவில் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி தேக்கில் தான் கிடைக்கிறது, ரோஸ்வுட்டில் கிடைக்கிறது இல்லை. நல்ல கண்டிஷனில் இருக்குது. 9 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு சைஸ் உள்ளது. உயரம் பார்த்தோம்னா 4.5 இன்ச்சு உயரம் உள்ளது. நல்ல உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் அந்த மூடியே அவ்வளோ ஒரு ஷேப்பாக செஞ்சுருக்காங்க. உள்ளே வந்து உங்களுக்கு பாலிஷ் பண்ணலை, எப்படி இருக்கோ அப்படியே அனுப்பியிருக்காங்க. உள்ளே வந்து அந்த மரம் என்ன மரம்னு தெரியணுங்கிறதுக்காக அப்படியே ரோஸ் வுட்டுங்கிறது ஒரிஜினல் ரோஸ் வுட்டுன்னு தெரியறதுக்காக வச்சுருக்காங்க. வேணும்னா நம்ம ஒரு இது வந்து வார்னிஷ் அடித்து கொடுப்போம். மூடியிலையுமே ஒரு சைடு பாலிஷ் இருக்குது. எவ்வளோ அந்த மேலே அந்த மூடியோட இதை பாருங்கள், எவ்வளோ அழகாக ஸ்மூத்தாக பண்ணியிருக்காங்கன்னு. அந்த கார்விங்குமே அந்த நல்லா அழகாக ஒரு ரவுண்டாக மழுப்பியிருக்காங்க. இந்த பீஸ் வந்து 2900 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 2900. ரோஸ்வுட் பெட்டியெல்லாம் வாங்குற இடத்துல விலை கூடங்க, கிடைக்கிறதும் அபூர்வமாக தான் இருக்குது, ரொம்ப கிடைக்கிறதில்ல. நல்ல கண்டிஷனில் இருக்குது. நம்ம ஒரு பீரோவில் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தா பார்க்குறதும் ரோஸ்வுட் மரத்துலேயே உள்ள இது தான். ரெண்டுமே இன்றைக்கி பார்க்குறது ரெண்டுமே ரோஸ்வுட் மரம் தான். இது வந்து ஒரு வெஞ்சனம்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு பீஸு. பித்தளை கிண்ணம் 4 கிண்ணம் இருக்கக்கூடியது.
அடியில் பித்தளை பாதம் கூட பித்தளையிலேயே வச்சுருக்குறாங்க. நல்லா ஒரு அடி அகலம் இருக்கக்கூடிய ஒரு ட்ரே இது. ஒரு அடிக்கு 6 இன்ச்சு 7 இன்ச்சு அகலம் இருக்கக்கூடியது. கிண்ணம் பார்த்தோம்னா 2.5 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு சைஸ் உள்ளது. சின்ன சின்ன கிண்ணம். அந்த மாதிரி 4 ஹோல்ஸ் இருக்கும். 4 ஹோல்ஸ்லேயும் கிண்ணம் போட்டுக்கிற மாதிரி பித்தளை கிண்ணம், நல்லா சின்ன கிண்ணம். நம்ம பொடி, நம்ம இட்லி பொடி, சட்னி இதெல்லாம் எடுத்து வச்சு வைக்கிறதுக்கோ இல்லை ஏதோ ஒரு பர்பஸ்க்கு அஞ்சரை பெட்டி பாக்ஸ் மாதிரி கடுகு இதெல்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கோ யூஸ் பண்ணியிருக்காங்க. 2.5 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு கிண்ணம் உள்ளது. இந்த பீஸ் வந்து 2900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 2900. இதெல்லாம் இந்த ரேட்டுக்கு கிடைக்கிறது. அடுத்து இதே மாதிரி ஒரு பீஸ் வேணும்னா கிடைக்காது. அந்த அளவுக்கு ரேட் வந்து ரோஸ் வுட்லாம் ரொம்ப ஹெவியாக இருக்குது. நம்ம பழைய கலெக்ஷனில் இருக்கிறது சில சில பொருட்கள்லாம் எடுத்து போட்டுட்ருக்கோம். அடுத்ததாக பார்க்குறது தேக்கில் உள்ள ஒரு பெட்டி தான். இதுவும் ஒரு கல்லாப்பெட்டி மாதிரி சின்ன சைஸ் பெட்டி. இதுவும் நம்ம எதுவும் பொருள் போட்டு பீரோவில் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எதுவும் உள்ள உங்களுக்கு இதெல்லாம் இல்லை, டிவிஷன் இல்லை. தாப்பாலும் நல்லா தாப்பால் நல்லா பொருந்துற மாதிரி தாப்பால் உள்ள ஒரு பெட்டி டைப்பில் உள்ளது. இந்த பீஸ் வந்து 2400 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. 2400. எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். ஒரு ஸ்பேஸ் இந்த பெட்டிக்கும் மூடிக்கும் இடையில ஒரு சின்ன சந்து கூட இல்லை. அந்த காலத்தில் செஞ்சது ஃபுல்லாக அந்தளவுக்கு அவ்வளோ அழகாக திருத்தமாக செஞ்சுருக்குறாங்க. சைஸ் வந்து 8 இன்ச்சுக்கு 8 இன்ச்சு சைஸ் இருக்குது. 8 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு சைஸ் உள்ளது. அந்த கீழே வந்து இருக்கிறது கூட தெரியலை, அந்த அளவுக்கு திருத்தமாக இருக்குது. நல்ல கொள்ளளவும் நிறையா இருக்கக்கூடியது. டிவிஷன் இல்லாதனால நம்ம நிறையா பொருள் வச்சு இதுவும் பீரோவில் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு பெட்டி தான். கல்லா பெட்டியாக வச்சுக்கலாம், பணம் வைக்கிறது, நகை வைக்கிறதுக்கு. 8 இன்ச்சு அகலத்துக்கு உயரம் வந்து 5 இன்ச்சு இருக்குது. அகலம் வந்து குறுக்கு வந்து 6 இன்ச்சு இருக்கக்கூடிய பெட்டி. இது 2400 ரூபாய், 2400ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்குறது வந்து ஒரு வெள்ளை பித்தளையில் உள்ள ஒரு விளக்கு தான். நல்லா 1.5 அடிக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விளக்கு. 3ஆக கழட்டிக்கலாங்கிற மாதிரியான உள்ளது. தண்டு இடையில தண்டு வச்ச விளக்கு. இந்த பீஸ் வந்து தனியாக நம்ம மேலேயும் கீழே இருக்கிற பீஸை தனியாக போட்டோம்னாலே நம்ம ஏற்கனவேலாம் சேல் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த விளக்கு மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு இந்த ஜோடியாக போன வாரம்லாம் போட்டிருந்தோம், அந்த விளக்கு மாதிரியே இருக்கும் பார்க்க பார்வைக்கு. சைஸ் பார்த்தோம்னா அதுவுமே ஒரு 9.5 இன்ச்சு 10 இன்ச்சு அந்த விளக்கோட சைஸ் அப்படியே வந்துடும். நம்ம தனியாக இந்த மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டையும் மேலேயும் கீழே இருக்கிறது மட்டும் கூட போட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வேணும் சில பேர் வேணுங்கிறவங்க சில குத்து விளக்கு ரொம்ப ஆசைப்படுறதுனால தண்டு போட்டும் நம்ம குத்து விளக்கு மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கடைக்கு கடைக்க போட்டுட்ருக்கோம். வெள்ளப்பித்தளை விளக்கு நிறைய பேர் பிரியப்பட்டு கேட்குறீங்க, கடைக்கு கடைக்க போட்டுட்ருக்கோம். நல்லா வெள்ளி மாதிரி இருக்கும். உங்களுக்கு தண்டு கொஞ்சம் கழுவாமல் இருக்குது. இன்றைக்கி கழுவி போட்டோம்னா இன்னும் நல்லா பளபளன்னு இருக்கும். வாங்கிட்டு வந்த வாக்கில் போட்டிருக்கேன் நான். இந்த விளக்கு வந்து 8900 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. நல்ல ஹைட்டு உள்ள 1.25 அடி 1.5 அடி கிட்ட ஹைட்டு உள்ள விளக்கு. நல்ல ஹைட்டு, 5 முக விளக்கு, நல்லா திருத்தமாக கண்டிஷனாக இருக்கக்கூடியது. எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அவங்கவுங்க சொந்த தேவைக்கு எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்ததாக பார்க்குறது வந்து வெள்ளை பித்தளை விளக்கு மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு பித்தளை விளக்கு தான். இது வந்து நம்ம ஏற்கனவே நம்ம 2 பாகமாக கழட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு டைப்பில் இருக்கக்கூடிய விளக்கு, வெள்ளை பித்தளை விளக்கு மாதிரியே இருக்கக்கூடிய டைப்பு. ஆனால் பித்தளை, ஆனால் நல்ல கனமாக உள்ளது, கனம் கூட. பித்தளை வந்து விளக்கு மட்டுமே உங்களுக்கு 3 கிலோ வெயிட் வரக்கூடியது, ஹெவி வெயிட் உள்ளது. சைஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு அந்த 10 இன்ச்சு சைஸு, எப்போதுமே யூஸ்வலாக அந்த இருக்கும் இல்லையா, அந்த 10 இன்ச்சு சைஸ் உள்ள விளக்கு தான். இது வந்து கிலோ 1400 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. ரெண்டாக கழட்டக்கூடியது. த்ரெட்டிங் பார்த்தோம்னாலே தெரியும், நல்லா 1.25 இன்ச்சுக்கு அவ்வளோ கனமாக த்ரெட்டிங் இருக்கும். நல்ல கண்டிஷனில் ஹெவி வெயிட்டோடு இருக்கக்கூடியது. 4200 ரூபா. கிலோ 1400 ரூபான்னு 3 கிலோ இருக்கக்கூடியது 4200 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன். இப்போ சொல்கிற ப்ரைஸ் எல்லாமே இன்க்ளூடிங் கொரியர் தான். கொரியருக்கே நமக்கு அதுக்கு ஒரு இது வரும். அதை நான் ஆட் பண்ணாமல் தான் உங்களுக்கு கிலோ ரேட்டுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அடுத்ததாக பார்க்குறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தோண்டி தான். நல்ல தோண்டி இது, சின்ன தோண்டி நல்லா. ஆனால் வரம்பு மேலே வந்து இந்த குடத்துக்கு இருக்க மாதிரி வரம்பு வச்சது, அந்த காலத்து தோண்டி. சைஸ் வந்து 7 இன்ச்சு சைஸ் உள்ளது. ஒரு 2.5 லிட்டர் கிட்ட, 2 லிட்டர், 2லேருந்து 2.5 லிட்டர் கிட்ட பிடிக்கக்கூடியது. பால் குடத்துக்கு யூஸ் ஆகும். கரெக்டாக பால் குடம் எடுக்கிறதுக்குலாம் ரொம்ப நான் கரெக்டாக பொருந்தும். அதனால் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த பீஸ் வந்து 1900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 1900. நல்ல சூப்பர் பீஸு, அந்த காலத்தில் உள்ள தோண்டி. இன்றைக்கெல்லாம் அந்த அளவுக்கு அழுத்தமாவோ திருத்தமாவோ கிடைக்கிறதில்ல. யூஸ் பண்ணாத புது பீஸ் தான், அந்த காலத்து பொருள், ஆனால் யூஸ் பண்ணாதது. அடுத்ததாக பார்க்கறது பித்தளையில் உள்ள, சாரி, வெண்கலத்தில் உள்ள சொம்பு, வெண்கல சொம்பு இது. நல்ல கனமாக உள்ளது, திருத்தமாக இருக்கக்கூடிய சொம்பு. 3 பீஸ் உள்ள செட்டு இது. பெருசு வந்து உங்களுக்கு 5 இன்ச்சு இருக்கக்கூடியது, 2 லிட்டர் கிட்ட பிடிக்கக்கூடியது. 1.5 லிட்டர், 1.5 லிட்டர்லேருந்து 1.75 லிட்டர் அந்த ரேஞ்சில் பிடிக்கக்கூடியது. சின்னது வந்து உங்களுக்கு 4 இன்ச்சு சைஸ் இருக்கிறது, 3/4 லிட்டர் கிட்ட பிடிக்கக்கூடியது. அதை விட சின்னது வந்து உங்களுக்கு 2.5 இன்ச்சு உள்ளது, 200 ml பிடிக்கக்கூடியது. 3 ஒன்று மேலே ஒன்று வச்சோம்னா அப்படியே பார்க்கவே அவ்வளோ நிறையா கொலு வைக்கிறதுக்காக இந்த மாதிரி கேட்குறாங்க எனக்கு படம் ஃபோட்டோ அனுப்பி, அதனால இந்த மாதிரி செட்டாக சேர்த்து போட்டிருக்கேன். இது வந்து கீழே இருக்க பீஸ் 1400 ரூபா, அடுத்து 900 ரூபா, அடுத்தது சின்ன பீஸ் வந்து 500 ரூபான்னு 3 பீஸும் செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். மொத்தமாக வந்து 2800 ரூபான்னு விலை கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு உருளி தான் இது. அதுக்கான மூடி கரெக்டாக பொருந்துற மாதிரி மூடி ஒன்று எடுத்து வச்சுருக்கோம். அது 400 ரூபா வரும். வேணுங்கிறவங்க தனியாக வாங்கிக்கணும். பித்தளை உருளி வந்து நல்ல பெரிய சைஸ் உருளி, ஒரு 7 லிட்டருக்கிட்ட பிடிக்கக்கூடியது. சைஸ் வந்து ஒரு 7 இன்ச்சு, 7.25 இன்ச்சு வரக்கூடிய சைஸ் இது. 7.25 இன்ச்சு ஹைட்டு, வாயகலமும் 7.25 இன்ச்சு இருக்குது. நல்ல கண்டிஷனில் உள்ளது. 7 லிட்டருக்கிட்ட பிடிக்கும். நம்ம பொங்கல் வைக்கிறதுக்கெலாம் நமக்கு நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும். அது போக நம்ம சமையல் அறையில் கிச்சனில் நம்ம தண்ணி வச்சு கூட வச்சு நம்ம அந்த மாதிரி மூடி வச்சு நம்ம அது மேலே ஒரு டம்ளர் போட்டு வச்சுக்கலாம். நல்ல உருளி இது, நல்ல கனமான உருளி. இந்த பீஸ் வந்து 2900 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க.
உருளி. அடுத்ததாக பார்க்குறது ஒரு மீனாட்சி அம்மன் சிலை தான். நம்ம இன்றைக்கி ஆடி வெள்ளிங்கிறதுனால ஒரு மீனாட்சி அம்மன் சிலை போட்டிருக்கோம். நல்ல பெரிய சைஸு, கீழே நல்ல பாதத்துலேருந்தே அப்படியே நல்லா அம்சமாக இருக்குது. கையில் கிள்ளி வச்சுட்ருக்க மாதிரியான ஒரு சிலை தான் அது. மண் சிலை தான். ஆனால் அவ்வளோ திருத்தமாக அந்த காலத்தில் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ உள்ள சிலை கிடையாது, அப்போ உள்ள சிலை தான். நல்லா பெயிண்டிங்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. ஆனால் பின்னாடி அந்த ஜடையோடையே இருக்கக்கூடியது. மீனாட்சி அம்மன் சிலை வந்து 3900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, இன்க்ளூடிங் கொரியர். இது 3900. சைஸ் பார்த்தோம்னா 1.5 அடி சைஸ் வரக்கூடியது. இதெல்லாம் வந்து அழுத்தமாக இருக்கக்கூடியதில் உள்ளே வந்து கெட்டியாக இருக்கக்கூடிய சிலை. இப்போ உள்ள சிலைகள் கிடையாது. இப்போ உள்ள சிலையெல்லாம் உள்ளே வந்து ஹேலோவாக இருக்கும். நம்ம அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு பித்தளை சிலை தான். இது வந்து இடத்துல ஒரு முசிகம் இருக்குது பாருங்கள், ஒரு வாகனம் இருக்குது, பிள்ளையாருக்கான வாகனம். ஒரு சைடு வந்து கமண்டலம் மாதிரி இருக்கிறத பிடிச்சிட்டு இன்னொரு சைடு கொடை கையில் வச்சுட்டு இருக்க மாதிரியான ஒரு சிலை. இது வந்து நல்ல ஒரு திருத்தமான சிலை, 3D டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு சிலைங்க. என்னென்னா உங்களுக்கு தும்பிக்கையெல்லாம் தனியாக தெரியும், கையெல்லாம் தனியாக வந்திருக்க மாதிரி இருக்கும். இந்த சிலைகளில் அதாவது சிலது வந்து வேறு மாதிரி இருக்கும். இது வந்து நல்ல அமைப்பு வந்து 3D டைப்பில் இருக்க மாதிரியான அமைப்பு. கொடையை வந்து நம்ம தனியாக கழட்டிக்கலாம். கொடையெல்லாம் பார்த்தோம்னா தனியாக இந்த கொடையெல்லாம் அச்சு இல்லாமல் தனியாக செஞ்ச கொடைங்க. கொடை மட்டுமே தனியாக ரேட்டு வரும் அப்படிங்கிற மாதிரி நல்ல திருத்தமாக. அதுவுமே பார்த்தோம்னா உங்களுக்கு கொடை மட்டுமே ஒரு 9 இன்ச்சு சைஸு ஹைட் இருக்கக்கூடியது. அழகாக அந்த இடத்துல மாட்டுற மாதிரி வச்சுருக்குறாங்க. அதே மாதிரியே உங்களுக்கு அந்த பிள்ளையாரும் நல்லா திருத்தமாக முகம்லாம் நல்லா திருத்தமாக அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு பிள்ளையார். ஏன்னா இதெல்லாம் பேக்கிங்கில் அனுப்புறதுங்கிறதுக்கு நம்ம ரொம்ப பேக்கிங்க்கு நிறைய மெனக்கிட்டு தான் அனுப்பணும். இருந்தாலும் பார்க்கவுமே இந்த சிற்பம் பிடிச்சிருந்ததுனால எடுத்துகிட்டு வந்தது தான். சைட்லேருந்து பார்க்கும்போது கூட எவ்வளோ தெளிவாக திருத்தமாக இருக்குது பாருங்கள். இது வந்து பின்பக்கத்துக்கு உங்களுக்கு அது அமைப்பு காமிக்கிறேன். உங்களுக்கு பூணூல் போட்டிருக்கிறது அந்த எல்லாமே ஒரு முன்னாடி பார்த்தோம்னா அந்த விநாயகரோட அந்த தும்பிக்கை எல்லாமே அவ்வளோ ஒரு திருத்தமாக இருக்கும். எல்லாத்துலேயுமே டிசைனும் கை வேலைப்பாடும் ஒரு கொடுத்துருக்காங்க. இந்த கமண்டலமும் தனியாக கலட்டக்கூடியது, கலட்டிட்டு மாட்டிக்கிற மாதிரியான இருக்கக்கூடியது. இந்த சிலை வந்து 14,900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 14,900. சைஸ் வந்து ஒரு அடி, சிலை மட்டுமே ஒரு அடி வரக்கூடியது. அதுக்கு மேலே கொடை வந்து மேலே ஹைட்டில் வரும். இதுக்கு வந்து கரெக்டாக பொருந்துற மாதிரி ஒரு முக்காலி ஏற்கனவே நம்ம இந்த மாதிரி முக்காலி போட்டிருக்கோம். பட் இந்த முக்காலி வந்து இந்த பிள்ளையாருக்காகவே வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா அவ்வளோ அழகாக கரெக்டாக பொருந்துது. சைஸ் வந்து 4.5 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு வரக்கூடியது. இந்த முக்காலி வந்து 2800 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. கரெக்டாக வச்சோம்னா அந்த பிள்ளையாரையும் இந்த முக்காலியும் வச்சோம்னா இதுக்காகவே செஞ்சது மாதிரி அவ்வளோ நல்லா இருக்குது. சும்மா வைக்கிறத விட ஒரு முக்காலியில் வச்சு வைக்கும் போது அது இன்னும் ஹைட்டுக்கு கூடுதலாக தெரியும் போது பார்க்குறதுக்கு ரொம்ப அப்பியரன்ஸுக்கு நமக்கு ஒரு சென்டர் ஹாலில் இல்லை ஒரு வரவேற்பறையில் அப்படி வச்சோம்னா ஒரு தெய்வீகமாக ஒரு பக்கத்தில் நம்ம ஒரு பூத்தட்டு வச்சு அந்த ஒரு விளக்கேற்றி வச்சோம்னாலே அவ்வளோ ஒரு தெய்வீகமாக இருக்கும், அம்சமாக இருக்கும். அந்த முக்காலியும் அவ்வளோ கரெக்டாக பொருந்ததுனால சேர்த்து போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க சேர்த்து வாங்கிக்கலாம். 2800 ரூவா, 2800 முக்காலி. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதான். இல்லை எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஒவ்வொரு தடவையுமே ரொம்ப செலக்டிவாக தான் பொருள் எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொரு வீடியோக்கும் ஒரு சாதாரணமாக வீடியோன்னு நினைக்காம மெனக்கெட்டு தான் போடுறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.